அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் மத்திய அரசு தமிழ்நாட்டை புறக்கணிப்பதால் நித்தி ஆயோக் கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன் என்று வீராவேசமாக பேசிய பொம்மை வேந்தர் மு.க. ஸ்டாலின் தற்போது நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க டெல்லிக்கு பறக்கிறாராம். தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு தேவை என்றால் போகாதவர் தன் குடும்பத்திற்கு ஒரு தேவை என்றால் செல்கிறார் என்று அவர் விமர்சித்திருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தமிழ்நாட்டிற்காக நியாயமான நிதி உரிமையை நிதி ஆயோக் கூட்டத்தில் வெளிப்படுத்த 24ஆம் தேதி டெல்லி செல்கிறேன். சசிகலா முதல் அமித்ஷா வரை ஆள் மாறினாலும் டேபிளுக்கு அடியில் காலை பிடிக்கும் பழக்கம் மாறாத எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமிக்கு இதனை கண்டு ஏன் வலிக்கிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறினார். இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் பதிவில் அதற்கு பதில் கூறியிருக்கிறார். முந்தைய 3 ஆண்டுகள் நிதி ஆயோக் கூட்டங்களை தமிழ்நாடு புறக்கணிக்கிறது என வீரவசனம் பேசி தமிழ்நாட்டின் முதல்வராக தமிழ்நாட்டின் நியாயமான நிதி உரிமையை பெற செல்லாத நீங்கள் இப்போது மட்டும் செல்ல வேண்டிய காரணம் என்ன? தமிழ்நாடா? இல்லவே இல்லை, உங்கள் குடும்பம் தானே. ரெய்டை பார்த்து யாருக்கு பயம் திரு ஸ்டாலின் அவர்களே? அது கண்ணாடி. உங்களை பார்த்து நீங்களே ஏன் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? அறிவாலய மேல் மாடியில் சிபிஐ ரெய்டு வந்தபொழுது கீழ்மாடியில் நீங்களும் உங்கள் தந்தையும் 63 தொகுதிகளை தாரை வார்த்த பொழுது டேபிளுக்கு கீழ் தவழ்ந்து சென்றீர்களா, ஊர்ந்து சென்றீர்களா? எதிர்கட்சியாக கருப்பு பலூன் காட்டிவிட்டு ஆளும் கட்சியாக வெள்ளை கொடை காட்டினீர்களே, அப்பொழுது தவழ்ந்து சென்றீர்களா, ஊர்ந்து சென்றீர்களா? இவ்வாறு பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக வைத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். அவருடைய இந்த பதிவு இணையத்தில் வைரலாகி வருகிறது. சரி நம்மளே, இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.